அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இன்னையோட செஷன்ல நம்மளோட விஷால் சார் இருக்காரு. மரபணு ஜோதிடம் சம்பந்தப்பட்டும் ஜென்ரலா ஜோதிடம் சம்பந்தப்பட்டும் மற்ற விஷயங்கள் பத்தியும் நம்ம இன்னைக்கு நிறைய பேச போறோம். சார், இன்னையோட செஷன்ல வந்து அஹ், நீங்க வந்து அதிகமா நம்மளோட சப்ஜெக்ட்ல வந்து பாத்தீங்கன்னா கர்மா கர்மான்னு சொல்லி நம்ம கர்மா சார்ந்த நிறைய விஷயங்கள் பேசுறோம். இப்போ ஒருத்தர் அவங்க வாங்கி வந்தது ஒரு பாசிட்டிவான கர்மாவா இல்ல ஒரு நெகட்டிவான கர்மாவா அப்படின்றத பத்தி இன்னைக்கு பேசலாம் அப்படின்ற ஒரு எண்ணம். இது வந்து நான் எடுத்த கேள்வி கிடையாது.
ம்.
ஜென்ரலா கன்சல்டேஷன் வரக்கூடிய நபர்களோ இல்ல யூடியூப்ல கமெண்ட் பண்ணக்கூடிய நபர்களோ, நீங்க கர்மா கர்மான்னு பேசுறீங்க, அப்ப என்னோட கர்மா பாசிட்டிவான கர்மாவா இல்ல நெகட்டிவான கர்மாவா, என் லைஃப் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க கேள்வி கேட்கறது உண்டு. ஸோ இது மக்கள் சார்பா உங்ககிட்ட நான் அந்த கேள்வியை முன் வைக்கிறேன் சார்.
ஓகே, அதுக்கு வந்து சிம்பிளா வந்து ஒத்த வரியில திருக்குறள் மாதிரி ரெண்டு வரியிலயோ அல்லது ஒத்த வரியிலயோ பதில் சொல்லணும்னா, ஆஹ் இந்த விநாசகாலே விபரீத புத்தின்னு ஒரு டைலாக் ஒண்ணு இருக்கு தெரியுமா? வி- வினா
இல்ல சார், நான் பெருசா அதை கேள்விப்பட்டது இல்ல.
வின- விநாச காலே விபரீத புத்தி. வினா விநாச காலத்துல, அதாவது விநாச காலம்னா என்ன? விநாசம்னா கெட்டது, டிஸ்ட்ரக்ஷன் இல்லையா? விநாச காலம்னா கெட்ட நேரம். விநாச காலே விபரீத புத்தின்னா என்ன அர்த்தம்னா, கெட்ட நேரத்துல புத்தி கூட விபரீதமா வேலை செய்யுமா? புரியுதா உங்களுக்கு?
ஓகே.
அந்த அந்த அர்த்தத்துல மீன் பண்ண ஒரு டைலாக் அது. அது ஒரு ஸ்டேட்மெண்ட். நம்ம நம்ம வாழ்க்கையில எதிர்பார்க்காம ஏதாச்சும் ஒரு கெட்டது நடந்துருச்சுன்னு வச்சுங்க, எதிர்பார்க்காம, ஓகேங்களா? அது நடக்கிறதுக்கு ஏதோ ஒரு வகையில நாமளும் காரணமா இருந்திருப்போம். ஒண்ணு டைரக்டா நம்மளே அந்த ஆப் எடுத்து நம்ம சொருகி இருப்போம். அப்படி இல்லை அப்படின்னா அது நடக்கிறதுக்கு நம்ம அனுமதிச்சிருப்போம், இல்ல நம்மளே அதை செயல்படுத்தியிருப்போம். ஆனா நமக்கு எப்பவுமே டைம் மேல ப- பழி போட்டு தானே பழக்கம். நமக்கு டிஃபால்ட்டா நம்ம மேல இருக்கிற தப்பை ஒத்துக்கிற பழக்கமே தொண்ணூத்தொன்பது சதவீத மக்களுக்கு கிடையாது. அப்ப அந்த மாதிரி ஆட்கள் உருவாக்கி வச்ச பழ முடியாது. விநாசகாலே விபரீத புத்தி. அப்ப கெட்ட நேரம் வரும்போது புத்தி கூட ஒழுங்கா வேலை செய்யாதான், தப்பு தப்பா வேலை செய்யுமா? அதாவது என்னன்னா, இவங்க பண்ற தப்புக்கு காரணம் இவங்க கிடையாது, நேரம். ஓகேங்களா? இதுதான் அந்த அந்த வரியினுடைய அர்த்தம். ஓகேங்களா? இப்போ அந்த பழமொழி Dna astrology நம்ம வச்சோம்னு வச்சுக்கோங்க, அதை நம்ம அப்படியே ரிவர்ஸ் பண்ணுவோம். எப்படி தெரியுங்களா? விபரீத புத்தி தான் விநாச காலம்.
ஓகே.
ஓகேங்களா?
ஓ, ஓகே.
விநாச விநாச காலம் விபரீத புத்தி கிடையாது, விபரீத புத்தி தான் விநாச காலம். அப்படின்னா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்னா, கெட்ட நேரத்துல மூளை கெட்டதா வேலை செய்யாது. மூளை எப்ப கெட்டதா வேலை செய்யுதோ அப்பதான் கெட்ட நேரம் ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். அவ்வளவுதான். ஓகேங்களா? அது நம்ம மூளையா இருந்தாலும் சரி, நமக்கு எதிராளி நம்ம கூட இருக்கவங்களுடைய மூளையா இருந்தாலும் சரி, அவ்வளவுதான். ஒண்ணு பிரச்சனை நம்மள இருந்து துவங்கும், வெளியில போய் முடியும். அப்படி இல்லைன்னா வெளியில இருந்து நமக்கு வரும், நம்ம கிட்ட வந்து முடியும். சோ ஏதோ ஒரு டெட் எண்ட் இருக்குல்ல, கரெக்ட். அப்போ இப்போ நீ இப்போ நீங்க வந்து இப்போ அந்த கர்மா வந்து நல்லதா கெட்டதா அப்படின்னு கேக்குறவங்களுக்கு நான் சிம்பிளா ஒரு ஒரு கேள்வி கேட்கிறேன். இப்போ தலையெழுத்துன்னு எல்லாரும் சொல்றாங்கல்ல, இன் ஜெனரல் சொல்றாங்கல்ல,
ஆமா சார்.
ஆஹ் இப்போ நீங்க ஜோதிடம் ஆரம்பிச்ச காலத்துல இருந்து இன்னி இன்னி வரைக்கும் அந்த தலையெழுத்துன்ற டேக் உங்களால மாத்தவே முடியாது. அது மேல மக்களுக்கு ஒரு ஆழமான ஒரு நம்பிக்கை உண்டு, இன்னைக்கும் உண்டு. ஓகேங்களா? ஏதாச்சும் ஒண்ணு நடந்துருச்சு அப்படின்னா அதான் விதிப்பா, அதான் உன்னுடைய பிறவி பயன், அது வந்து அவருடைய தலையெழுத்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்கல்ல. சரி, அப்போ தலையெழுத்துன்னு ஒண்ணு இருக்கிறது உண்மையானால் அப்ப அதை எழுதினவர்னு ஒருத்தர் இருப்பார்ல, அதை அதை டிசைன் பண்ணவங்க ஒருத்தவங்க இருப்பாங்கல்ல. இன்னைக்கு வந்து ஆஹ் வாஷிங் மிஷினோ அல்லது ஃபேனோ அல்லது வந்து மோட்டார் வெஹிக்கிளோ அல்லது வந்து ஐடியோ எந்த ஒரு தொழில்நுட்பமாக இருந்தாலும் அந்த குறிப்பிட்ட கருவியோ அல்லது அந்த குறிப்பிட்ட சாஃப்ட்வேரோ அல்லது அந்த குறிப்பிட்ட தொழில்நுட்பத்தையோ டிசைன் பண்ணவங்க ஒருத்தவங்க இருப்பாங்க. கரெக்டு தான்.
ஆமா.
ஓகே, அப்போ தலையெழுத்துன்றது யாருது? அப்போ நமக்கு வந்து நமக்கு நம்மளுடைய லைஃப் நம்ம கண்ட்ரோல்ல இல்ல, நம்ம கண்ட்ரோல் மீறி ஒரு விஷயம் நடக்குது, அதை தலையெழுத்து நம்ம சொல்லியிருக்கோம். அப்போ அந்த தலையெழுத்தை எழுதுனது யாரு கேட்டா நம்ம என்ன சொல்லுவோம்? பிரம்மா. ஓகேங்களா? அல்லது கடவுள் எழுதிட்டாரு, பிரம்மா எழுதிட்டாரு. அப்போ அதை டிசைன் பண்ணது யாரு? யாரோ ஒருத்தர். ஓகே, அவர் வந்து கடவுளா இருக்கட்டும், அவர் பிரம்மாவா இருக்கட்டும், அவர் அல்லாவா இருக்கட்டும், ஜீசஸா இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும். ஓகே, அப்போ அது நம்முடைய விருப்பமா அல்லது கடவுளுடைய விருப்பமா? அப்போ கடவுள் கடவுளுடைய விருப்பம்னா நீங்க வந்து என்ன சொல்றீங்க?
நம்முடைய
இறைக்கு இறைக்கு பிரபஞ்ச சக்தி, கடவுள், தேவதை, இவங்களுக்கெல்லாம் இவங்கெல்லாம் விருப்பு வெறுப்புக்கு அப்பாற்பட்டவர்கள், அவங்களுக்கு நல்லது கெட்டதே கிடையாது, அவங்களுக்கு விருப்பு வெறுப்பே கிடையாது அப்படின்னு தானே நீங்க சொல்றீங்க. அப்ப விருப்பு வெறுப்பே இல்லாத கடவுள் ஏன் ஒருத்தருடைய வாழ்க்கைய சிகரமாகவும் ஒருத்தருடைய வாழ்க்கையை தாழ்வாகவும் படைக்க போறாரு? கரெக்டு தானே?
கண்டிப்பா.
கடவுளுக்கு நெப்போட்டிசம் கிடையாது, கடவுள்கிட்ட பார்சியாலிட்டி கிடையாதுன்னா அப்ப எல்லாருடைய வாழ்க்கையும் மற்ற உயிரினங்களை விட்டுருங்க, மனுஷங்க ஒரு ஒரு உயிரினம்னு வச்சுங்க, ஒரு குறிப்பிட்ட இனம்னு வச்சுங்க, அந்த அந்த இனத்துக்குள்ளே வேறுபாடு இருக்குல்ல, அந்த மாதிரி வேறுபாடோட ஏன் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை இருக்கணும்? இந்த இந்த கேள்வி கேட்கும்போது எல்லாருக்கும் பதில் எங்க போகும்? அதெல்லாம் வந்து கடவுள் வந்து அவர் விருப்பப்பட்டு படைக்கல, போன பிறவில அந்த ஆன்மா செய்த பாவ புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி இந்த பிறவில அதனுடைய விதி வந்து அமையுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்களா? சரி, இப்போ இப்போ அந்த பாவ புண்ணியம் வந்துச்சா? இந்த பாவ புண்ணியம்ன்ற கான்செப்ட் வந்துச்சா? இப்ப நான் தெளிவா கேக்குறேன், பாவம் புண்ணியம்னா என்ன? யாரோ ஒருத்தருடைய விருப்பம் நம்ம சம்பாதிச்சிருப்போம், விருப்பம், யாரோ ஒருத்தர் நம்மளை வாழ்த்தி இருப்பாங்க, யாரோ ஒருத்தருக்கு நம்ம நல்லது பண்ணியிருப்போம், யாரோ ஒருத்தருக்கு நம்ம பல கிரெடிட் கொடுத்துருப்போம். ஓகேங்களா? ஏதோ ஒரு நல்ல காரியம் பண்ணியிருப்போம். அந்த நல்ல காரியத்தினால எய்தர் சக மனுஷங்களோ நம்மளுடைய உறவுகளோ அல்லது பிற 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 உயிரினமோ யாரோ ஒருத்தவங்க நல்லது அடைஞ்சிருப்பாங்க. நல்லது அடையும் போது அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க? நம்மளை வாழ்த்துவாங்க. கரெக்டுங்களா? அதானே விருப்பம்.
கண்டிப்பா.
நம்மளை விரும்புவாங்க, விரும்பி வாழ்த்துவாங்க. ஓகே, கெட்டது பாவம்னா என்ன?
<clears throat>
யாருக்கோ ஏதோ ஒரு விஷயம் பண்ணிட்டோம், ஆனா செய்யக்கூடாது செஞ்சுட்டோம், அதனால அவங்க காண்டா இருப்பாங்க, அதனால அவங்க பாதிக்கப்பட்டிருப்பாங்க. பாதிக்கப்பட்டவங்க மனசு ரணமா இருப்பாங்க, புண்ணா இருப்பாங்க, நம்ம மேல வெறுப்பு வந்திருக்கும், வெறுப்புல சபிச்சிருப்பாங்க. இதுதானே பாவம். அப்போ இந்த பாவம் புண்ணியத்தினுடைய பேஸ் என்ன? நம்மளை பற்றி நம்மள நம்மளை சுற்றி இருக்கிற ஜீவராசிகளுடைய விருப்பு வெறுப்பு, அவ்வளவுதான். இதுதானே பாவம் புண்ணியம். இந்த பாவம் புண்ணியம் இந்த பாவம் புண்ணியம் பதிவு பதிவு தானே பிறவிக்கு பேசு.
கண்டிப்பா.
இந்த பாவம் புண்ணியம் தானே கர்மாவுக்கும் பேசு, பிறவிக்கும் பேசு.
கண்டிப்பா.
அதானே கர்ம பலன். அப்போ கர்ம பலன் அப்படின்றதே உங்களுக்கு என்ன? நம்ம மேல மத்தவங்களுக்கு இருக்கக்கூடிய நல்ல அபிப்பிராயம், கெட்ட அபிப்பிராயம், விருப்பு வெறுப்பு, அப்புறம் சந்தோஷம், பொறாமை, துக்கம், இந்த ஃபீலிங்ஸ் நம்மளை பத்தி மத்தவங்களுக்கு இருக்கும்ல, நம்மளை சுத்தி இருக்கவங்களுக்கு இருக்கும்ல.
ஆமா.
ஓகேங்களா? ஆஹ் இந்த பிறவியில இருந்தாலும் இதுக்கு முன்னாடி பிறவியில இருந்தாலும் அதனுடைய கண்டினியூட்டி தானே இது.
கண்டிப்பா.
அப்போ இதை ஒருத்தர் மாத்தணும்னு நினைக்கிறாரு, இதை ஒருத்தர் மாத்தணும்னு நினைக்கிறாரு. எல்லாருக்கும் என்ன ஆசை? ஆஹ் நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு லைஃப் வாழணும், நல்ல ஆரோக்கியமா இருக்கணும், ஓகேங்களா? தொழில நல்லா பெஸ்டா இருக்கணும், அதே மாதிரி ரிலேஷன்ஷிப்ல சந்தோஷமா இருக்கணும். அதாவது பப்ளிக் லைஃப்னு இருக்கு, பர்சனல் லைஃப் இருக்கு, ரெண்டுத்துக்குமே ஒருத்தர் சக்சஸ்ஃபுல்லா இருக்கணும். ஓகேங்களா? நம்ம நம்ம ஆயிரம் கோடி பத்தாயிரம் கோடி சம்பாதிக்கிறோமோ இல்லையோ, நம்ம வாழ்ற வாழ்க்கையை திருப்தியா வாழணும். இதுதானே அதிகபட்சம் எல்லாருடைய ரெக்குவயர்மெண்ட்டும். ஒரு கடை கோடி சார்ந்தவன்ல இருந்து உலகத்தினுடைய மூத்த குடிமகன் வரைக்கும் எல்லாருடைய அடிப்படை ஆசை இதுதான்.
கண்டிப்பா.
ஓகே, ஆனா இது எல்லாருக்குமே சாட்டிஸ்ஃபை ஆயிருக்கா? பப்ளிக் லைஃப் பப்ளிக் லைஃப் நல்லா இருக்கிறவங்களுக்கு பர்சனல் லைஃப் நல்லா இல்ல, பர்சனல் லைஃப் நல்லா இருக்கிறவங்களுக்கு பப்ளிக் லைஃப் நல்லா இல்ல.
நிச்சயமா இல்ல. ஆமா.
சில பேருக்கு ரெண்டுமே நல்லா இல்ல, அது வேற விஷயம்.
ஆமா.
ஓகேங்களா? உடல் ஆரோக்கியம் நல்ல நல்ல மாடு மாதிரி உடம்பு வளர்த்துருப்பான், இங்க இங்க மாடி வந்து அரை சதவீதம் கூட இருக்காது. ஓகேங்களா? மூளை வலிமை பயங்கரமா இருக்கும், பிசிக்கல் ஸ்ட்ரென்த்தே இருக்காது.
இருக்காது.
ஆஹ் அப்ப ஏதோ ஒரு இம்பேலன்ஸ் இருக்குது. ஓகே, அந்த இம்பேலன்ஸ் எதனால ஏற்பட்டுச்சு கேட்டா என்ன சொல்லுவாங்க? பல பிறவியினுடைய கர்ம பலன்னால உங்களுக்கு நீங்க இதெல்லாம் அனுபவிக்கிறீங்கன்ட்டாங்க. அப்போ அந்த கர்ம பலன்றது என்னது? நம்ம மேல வேற யாருக்கோ இருக்கக்கூடிய விருப்பு வெறுப்பு, அதனால அவங்க கொடுத்த வாழ்த்தும் சாபமும், இவ்வளவுதானே?
ஆமா.
அவ்வளவுதான். சரி, இப்போ இதை மாத்தணும் ஒருத்தர் நினைக்கிறாரு. ஓகேங்களா? மாத்தணும்னா என்ன பண்ணணும்? சாபத்தை குறைக்கணும், வாழ்த்துக்களை அதிகமா வாங்கணும், அவ்வளவுதானே? ஓகே, அப்ப ஃபர்ஸ்ட் நாம மத்தவங்களுக்கு பாசிட்டிவா இருக்கிறதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல நாம நமக்கு பாசிட்டிவா இருக்கணும்ல.
கண்டிப்பா. ஆமா.
உம் இங்க எத்தனை பேர் முதல்ல அவங்களுக்கு பாசிட்டிவா இருக்கிறாங்க சொல்ல சொல்லுங்க பாப்போம். விரல் விட்டு என்ற அளவுக்கு கூட இல்ல.
ஒருத்தன் தனக்கு பாசிட்டிவா மாறணும்ல, அதுதான் கர்மாவை ஜெயிப்பதற்கான முதல் படி. நீங்க மத்தவங்களுக்கு எல்லாம் பாசிட்டிவா மாறுறதெல்லாம் அதுக்கப்புறம், ஓகேங்களா? முதல்ல நீங்க உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கணும். கரெக்டா? நீங்க செய்யற செயல் ஃபர்ஸ்ட் உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணணும். நீங்க தேர்ந்தெடுக்கிற ட்ரெஸ், நீங்க போடுற ட்ரெஸ், சாப்பிட்ற சாப்பாடு, தூக்கம், உடற்பயிற்சி, எல்லாத்துக்கும் மேல நீங்க தேர்ந்தெடுக்கிற கெரியர், அதை விட ரொம்ப முக்கியம் நீங்கள் தேர்ந்தெடுக்கின்ற வாழ்க்கை துணை. இதெல்லாம் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடா இருக்கணும், உங்களுக்கு பிடிச்சிருக்கணும். ஆமாவா? ஆஹ் சரி. இப்போ அதே மாதிரி நீங்க எப்படி இதெல்லாம் சம்பாதிக்கிறீங்க? இப்போ இப்போ நம்ம போட்டிருக்க ட்ரெஸ்ஸோ, சாப்பிடுற சாப்பாடோ, தங்குற இடமோ, நம்ம அனுபவிக்கிற வசதி எப்படி எது மூலியமா கிடைக்குது? பொருளாதாரத்தின் மூலியமா கிடைக்குது. அந்த பொருளாதாரத்துக்கு என்ன பண்றோம்? தொழில் பண்ணுவோம், உத்தியோகம் பண்ணுவோம், ஏதோ ஒரு வியாபாரம் பண்ணுவோம், சம்பாதிப்போம். ஓகேங்களா? இது கமர்ஷியல் பப்ளிக் லைஃப். ஓகே, உள்ளார சந்தோஷம் என்ன? உறவு. உறவு என்ன பண்ணுவோம்? அப்பா அம்மா கூட பிறந்தவங்க, கல்யாணம் பண்ணிப்போம், நாளைக்கு குழந்தை பத்துப்போம், இவங்க தான். சோ நமக்கு முன்னத்த ஜென்ரேஷன், நம்ம ஜென்ரேஷன், நமக்கு அடுத்த ஜென்ரேஷன், அவ்வளவுதான். இவங்க தான் நம்மளோட நேரடியா கனெக்ட் ஆனவங்க. மிச்சவங்க யாருமே நம்மளோட நேரடியா கனெக்ட் ஆனவங்க கிடையாது. இப்போ நாம் நமக்கு இவங்க கிட்ட இருந்து நல்லது கிடைக்கணும் ஃபர்ஸ்ட். அவங்க கிட்ட இருந்து ஃபர்ஸ்ட் நம்ம நல்லதை ரிசீவ் பண்ணாதான் முதல்ல நாம சந்தோஷமா இருக்க முடியும். கரெக்டா? நாம சந்தோஷமா ரிலாக்ஸ்டா இருந்தாதான் ஃபர்ஸ்ட் நம்மளால பாசிட்டிவாவே இருக்க முடியும். கரெக்ட் தானே? அப்போ இந்த தொழிலை தேர்ந்தெடுக்கிறதுலயும் சரி, அந்த தொழில்ல நேர்மையா இருக்கிறதுலயும் சரி, ரிலேஷன்ஷிப்பை தேர்ந்தெடுக்கிறதுலயும் சரி, ரிலேஷன்ஷிப்ல நேர்மையா இருக்கிறதுலயும் சரி, முதல்ல நம்ம அதை சாட்டிஸ்ஃபை பண்ணணும்ல.
கண்டிப்பா.
ஆஹ் இதை சாட்டிஸ்ஃபை பண்ணா நாம கான்பிடண்டா இருப்போமா? நம்ம நியூட்ரலா இருப்போமா? நம்ம ரிலாக்ஸ்டா இருப்போமா? அப்போ எந்நேரமும் நியூட்ரலா, அமைதியா, முடிஞ்ச வரைக்கும் ரிலாக்ஸ்டா, முடிஞ்ச வரைக்கும் யாரை பத்தியுமே நெகட்டிவ் தாட் இல்லாம இருக்கிற ஒருத்தரால நெகட்டிவ் கர்மா விளையுமா? பாவம் வந்து சேரும்.
கண்டிப்பா.
அவரால மத்தவங்களுக்கு தீங்கு இழைக்க முடியாது. ஏன் இழைக்க முடியாது? முதல்ல அவர்கிட்ட அவர்கிட்ட இம்பேலன்ஸ் இல்ல, அவர்கிட்ட இம்பேலன்ஸ் இல்ல. இன்னைக்கு வார்த்தைகளால மத்தவங்களை காயப்படுத்துறாங்கல்ல, வார்த்தைகளால மத்தவங்களை காயப்படுத்துறாங்க இல்லையா?
ஆமா.
அவங்கள பாருங்க, அவங்களே சைக்காலஜிக்கலா பாதிக்கப்பட்டிருப்பாங்க.
ஆமா.
புரியுதா உங்களுக்கு? ஏன்னா முதல்ல அவங்க சரியா இல்ல. நீங்க சந்தோஷமா இருந்தா நீங்க யாரையுமே திட்ட மாட்டீங்க ராகுல்.
கண்டிப்பா சார்.
நீங்க ரிலாக்ஸ்டா இருக்கிறீங்க, நீங்க பீஸ்ஃபுல்லா இருக்கிறீங்க, நீங்க ஜாலியா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்க உங்க உங்களுக்கு யாராச்சும் ஒருத்தர் உங்க மேல சேத்த வாரி இறைச்சாலும், இல்ல சின்னதா ஏதாச்சும் ஒண்ணு பண்ணிட்டாலும் நீங்க மன்னிச்சு விட்டுருப்பீங்க. ஏன்னு சொல்லுங்க? நீங்க நிறைவா இருக்கிறீங்கன்னு அர்த்தம், நீங்க ரிலாக்ஸ்டா இருக்கிறீங்கன்னு அர்த்தம், நீங்க சந்தோஷமா இருக்கிறீங்கன்னு அர்த்தம், நீங்க நல்லா கான்பிடண்டா இருக்கிறீங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இல்ல, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இல்ல, எதுவுமே இல்ல, you are neutral. ஓகேங்களா? அப்படி இருந்தீங்கன்னா முதல்ல மன்னிக்கிற பக்குவம் வளர்ந்துரும். அதனால நீங்க வந்து யாருக்கிட்டையும் பகை வச்சுக்க மாட்டீங்க. ரெண்டாவது, நீங்க யாருக்கிட்டையும் போய் வம்பு பண்ண மாட்டீங்க. கரெக்டா? அடுத்த ஒண்ணு போய் நோண்ட மாட்டோம். இத செய்யாம இருந்தாலே கர்மா பேலன்ஸ் ஆகுமா ஆகாதா?
கட்டாயம் ஆயிடும்.
ஃபர்ஸ்ட் கர்மா பேலன்ஸ் ஆகணுமா? உங்ககிட்ட இருக்கிற நெகட்டிவ் கர்மா பாசிட்டிவ் கர்மா கர்மாவா மாறணுமா? நீங்க மத்தவங்களுக்கு உதவி செய்யற லட்சணம் எல்லாம் இருக்கட்டும், முதல்ல நீங்க உங்களை பாத்துக்கோங்க. அதை தான் நான் சொல்லுவேன். இந்த ஆஹ் அழகு ஆசையோட நிறைய பேர் சுத்திட்டு இருப்பாங்கல்ல,
ஆமா, ஆமா.
என்ன என்னவோ ஒண்ணு படிக்கிறதுக்கு ஆசைப்பட்டிருப்பாங்க, ஏதோ ஒரு கெரியர் ஆசைப்பட்டிருப்பாங்க, ஏதோ ஒரு தொழில் பண்ணணும்னு ஆசைப்பட்டிருப்பாங்க. எதையுமே செய்யாம பேச வேண்டிய இடத்துல பேசாம நல்லா வாயை மூடிக்கிட்டு இருந்துட்டு எல்லாம் போனதுக்கு அப்புறம் உட்கார்ந்து மிச்ச லைஃப புலம்பி புலம்பி தீக்கிறவங்க இருப்பாங்க தெரியுமா? அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன்ல என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு மிச்ச லைஃப்ல கிடைக்கிற நல்ல விஷயம் இருக்கு இல்லையா, அதெல்லாத்தையும் ரிஜெக்ட் பண்ணிட்டே இருப்பாங்க.
ம்.
இந்த மாதிரி பல கூட்டம் இருக்குது. ஓகேங்களா? ஒவ்வொரு கர்மாவும் அவங்க அவங்க ஸ்டைல்ல அதை பண்ணுவாங்க.
ஆமா.
அவ்வளவு. ஓகேங்களா? அப்போ அப்ப என்ன பண்ண பண்றது? ஒண்ணு, உங்களால கிடைச்ச விஷயத்த அடைய முடியும். இப்படி இல்லையா அடைஞ்ச விஷயத்த காப்பாத்திக்கணும். இது ரெண்டு மட்டும்தான் நீங்க கர்மா மூலியமா பேலன்ஸ் பண்ண வேண்டிய, கத்துக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம். மற்றபடி கர்மா பேலன்ஸ் ஒண்ணுமே கிடையாது. நான் என்ன சொல்றேன், இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்குள்ளதான் எட்டு கர்மாவும் இருக்கு. உலகத்துல எத்தனை கோடி பேர் பிறந்தாலும், அவனுக்கு லக்னம் எங்க இருந்தாலும், ராசி எங்க இருந்தாலும், நவகிரகம் எங்க இருந்தாலும், இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்குள்ளதான் இருந்தாலும்.
ஆமா.
ஆக இந்த எட்டு கர்மாவும் மீறி ஒன்பதாவதா ஒரு கர்மாக்குள்ளே அவனும் போக போறது கிடையாது. புதுசா ஒரு கர்மா உருவாக்கவும் யாராலையும் முடியாது. சுத்தி சுத்தி இந்த அஷ்ட கர்மத்துக்குள்ளதான் ஒருத்தர் சுத்தி ஆகணும். கரெக்டுங்களா? அவன் சாவர வரைக்கும். ஆமாவா? அப்போ அதுல பிளஸும் இருக்கு, மைனஸும் இருக்கு. ஆமாவா? ரெண்டுமே இருக்கு.
ஆமா.
மைனஸ் விட்டுருங்க, பிளஸ் மட்டும் எடுத்துங்க, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். ரொம்ப சிம்பிள். இந்த சிம்பிளான விஷயத்தை போட்டு ஏன் காம்ப்ளிகேட் பண்ணிக்கிறீங்க ரொம்ப? அது என்னன்னா, நம்ம கர்மா பத்தி பேசுறோம். ஆனா கர்மா பத்தி நம்ம யதார்த்தமா தான் பேசுவோம். கர்மா பரம்பரையில் எப்படி டிராவல் ஆகுது, யார் யார் என்னென்ன தப்பு செய்யணும் செய்யக்கூடாதுன்ட்டு. ஆனா இந்த கர்மா பத்தி இந்த வார்த்தை ட்ரெண்ட் ஆனதுனால நிறைய ஜோதிடர்கள் இப்ப அதை பத்தி எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேங்களா? ஆஹ் நம்ம நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் பேசுறது வேற, நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம சப்ஜெக்ட பேச போறாங்க. நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் இல்லாத இந்த இந்த டிஎன்ஏ அஸ்ட்ராலஜிக்கு சம்பந்தமே இல்லாத ட்ரெடிஷனல் அஸ்ட்ராலஜி சேர்ந்த ஜோதிடர்கள் இருப்பாங்க பாருங்க, அவங்க நிறைய பேர் கர்மா பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதை எப்படி பேசுறாங்கன்னா, என்ன சம்பந்தமே இல்லாத விஷயத்த எல்லாத்தையும் அந்த ஒரு பயமுறுத்துறதுன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, ஒண்ணுமே இருக்காது.
ஆமா.
ஓகேங்களா? பசுவை கொன்ற பாவம் சேரும், பாம்பு புத்தை இடித்து விட்டீர்கள். நான் என்ன சொல்றேன், பாம்பு புத்தை இடிக்கிறது, பாம்பை நசுக்கி கொள்றது, நாய் நாயை அடிக்கிறது, நாயை வந்து வதம் பண்றது, பசு கன்றை வதம் பண்றது, இதெல்லாம் வந்து ராஜா காலத்துல இருந்து சொல்லி வந்த கதை. இன்னும் எவ்வளவு காலத்துக்கு இந்த கதைகள்னு சொல்லிட்டு இருப்பீங்க? இதெல்லாம் கர்மா கணக்குல நம்ம நம்ம பேசுற சிலபஸ்க்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது, கொஞ்சம் கூட சம்பந்தமே கிடையாது.
கிடையாது. கிடையாது.
ஓகேங்களா? பாசிட்டிவ் வைப் இருக்கணுமா? முதல்ல மைண்ட் அசை போடுறது தெரியுக்குல்ல, நம்ம மைண்ட் அசை போட்டுக்கிட்டே இருக்கும்.
ஆமா.
சும்மா இருக்கிற நேரத்துல மைண்ட் அசை போட்டுட்டே இருக்கும்ல, அந்த மைண்டுக்கு ஏதாச்சும் கொஞ்சம் பாசிட்டிவ் கமாண்டா கொடுத்துருங்க. அப்பப்போ அந்த பாசிட்டிவ் கமாண்டை மைண்ட் அசை போட்டுக்கிட்டே இருக்கணும். அதுதான் முதல் படி உங்களுடைய நெகட்டிவ் கர்மால இருந்து நீங்க வெளியில வரணும். அதுக்கப்புறமா தான் உங்களுடைய எட்டு கர்மால உங்களுக்கு எது இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அது சம்பந்தப்பட்ட விஷயத்தை சூஸ் பண்றது சூஸ் பண்ணாது எல்லாமே. வேற ஒண்ணுமே கிடையாது, இவ்வளவே தான், எதுவுமே கிடையாது. ஏன்னா இப்போ நான் வந்து இப்போ நான் நிறைய வீடியோ வந்து இப்போ சமீபமா அந்த பிளாக் பிளாக் மேஜிக் சம்பந்தப்பட்ட வீடியோ எல்லாம் போட்டேன் இல்லைங்களா? அதுல கூட நான் வந்து என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னா, யாருடைய மைண்ட் வீக்கா இருக்குதோ அந்த வீக்கான மைண்ட் மைண்ட் கிட்ட அட்ராக்ட் ஆகும்.
ஆமா.
அதை சொல்லியிருப்பேன் நான். ஓகேங்களா? உங்க மைண்ட் வீக்கா இல்ல, உங்க மைண்ட் லெவல்ல, ஆறா லெவல்ல, ஆன்ம லெவல்ல நீங்க ஸ்ட்ராங்கா இருந்தீங்க அப்படின்னா உங்களை நெருங்க கூட முடியாது, எதாலையும் நெருங்க முடியாது.
இன்னொன்னு சார், நீங்க சொல்ற மாதிரி நிறைவாக ஒரு மனிதன் வாழ முயற்சி பண்ணாலுமே நிறைய பேர் எப்படி எடுத்துக்கிறாங்கன்னா, அதாவது லைஃப் வந்து எந்த வித ஸ்பீட் பிரேக்கரும் இல்லாம அப்படியே ஹைவேல போற மாதிரி போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி ஒரு லைஃப் இருக்க முடியுமா சார்? நம்ம எதை நோக்கி பயணிச்சாலும் சின்னதா ஒரு டார்கெட் செட் பண்ணி அதை நோக்கி நம்ம உழைச்சாலும் அதுல தடங்கள் அப்படின்றது வரதான் செய்யும். அது யாருமே ஒரு லேர்னிங்கா பார்க்காம எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, டைம் சரியில்லை, இது சரியில்லை, இதுக்காக பச்சை கலர்ல ஒரு கயிறு கட்டிப்போம், இந்த சாமியை கும்பிடுவோம் அப்படின்ற மாதிரி அதுல ஒரு டைம் வேஸ்ட் ஆகுது.
இல்ல இல்ல நீங்க வந்து தடைக்கல்லை பத்தி பேசுறீங்க. ஆனா இதுல நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு தெரியுங்களா? முதல்ல இலக்கே என்னன்னு தெரியாம நிறைய பேர் ஓடிட்டு இருக்காங்க. அதுதான் அங்க பிரச்சனையே.
ஆமா. தேவை என்னன்றது தெரியல, இலக்கும் என்னன்றது தெரியல, இவ்வளவு இருந்தா போதுன்றதும் தெரியல, இலக்கும் தெரியல.
நீ இலக்குன்னு தெரியல. இலக்குன்றது என்னன்னு தெரியுங்களா? எந்த ஸ்டேஜ்ல நீங்க ரிட்டையர் ஆவீங்களோ அதுதான் இலக்கு.
இலக்கு.
அதாவது தயவு செஞ்சு ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க. நீங்க வேலைக்கு போறவங்களா இருக்கலாம், அல்லது நீங்க பிசினஸ் பண்றவங்களா இருக்கலாம். நீ ஆனா நீங்க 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 வேலைக்கு போறவங்களா இருந்தாலும் நீங்க பிசினஸ் பண்றவங்களா இருந்தாலும் எதுக்காக வேலைக்கு போறீங்க, எதுக்காக பிசினஸ் பண்றீங்க? நீங்க ரிட்டையர் ஆகிறதுக்கு தான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா. செட்டில் ஆகிறது.
ஓகேங்களா? அதுக்கு அதுக்கு இன்னொரு பேர் தான் செட்டில்மெண்ட். ஆக்சுவலா ஆக்சுவலா அதுக்கு பேர் என்ன தெரியுமா?
ஆமா.
ரிட்டையர்மெண்ட். ரிட்டையர்மெண்ட்னா என்ன தெரியுங்களா? ஓரளவுக்கு மேல உங்களுக்கு வயசாயிடும். வயசானதுக்கு அப்புறம் உங்களால உழைக்க முடியாது. ஓகேங்களா? அந்த டைமும் உட்கார்ந்து சாப்பிடணும். ஓகேங்களா? அந்த டைமும் வந்து பசங்க லைஃபையும் செட்டில் பண்ணணும். ஆனா பசங்களையும் இப்போ டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது. கொஞ்சம் டிபெண்ட் பண்ணி இருக்கலாம், பிசிக்கலா டிபெண்ட் பண்ணி இருக்கலாம், ரொம்ப எக்கனாமிக்கலா டிபெண்ட் பண்ணி இருக்க கூடாது. அந்த டைம் உங்களுக்கு செல்ஃப் ரெஸ்பெக்ட்ன்றது ஒண்ணு வேணும். கரெக்டா?
ஆமா.
இதுதான் இப்ப வரைக்கும் மிடில் கிளாஸோட மைண்ட் செட். பணக்காரங்களை விட்டுருங்க, அவங்க கதையே வேற. இந்த ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி, ஐநூறு கோடி, ஐம்பதாயிரம் கோடி அந்த புண்ணியவானங்களை பத்தி எல்லாம் நம்ம பேசல. நம்ம வந்து நம்மள மாதிரி பீப்புளை பத்தி பேசிட்டு இருக்கிறேன். நம்மள மாதிரி பீப்புளுடைய அதிகபட்ச லட்சியம் என்ன? ரிட்டையர் ஆகிறதுக்கு தான் ஓடிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா.
ஓகேங்களா? அப்போ இவ்வளவு இருந்தா நான் ரிட்டையர் ஆயிடுவேன், இந்த நிலையை நான் ரீச் பண்ணனா அதோட போதும்பா, நான் ரிட்டையர் ஆயிடுவேன். அந்த மாதிரி ஒரு ஒரு பதில சொல்ல சொல்லுங்க. இந்த எட்டு கர்மால பிறந்திருக்காங்கல்ல, இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்கல்ல, பன்னிரெண்டு ராசி லக்னத்துல பிறந்திருக்காங்கல்ல, இவங்கள யாராவது ஒருத்தராவது அப்படியே அப்படியே வந்து அப்படியே வீடியோவை பார்த்துட்டு கமெண்ட்ல கர்மா இந்த கர்மா என்ன சார் பண்றது, அந்த கர்மா என்ன சார் பண்றது ஆர்வமா கேட்பாங்க. நான் என்ன கேட்கிறேன், உங்களுடைய லைஃப் டார்கெட் என்ன, என்ன கொடுத்தா நீங்க ரிட்டையர் ஆவீங்க இப்படின்னு ஒரு கேள்வி நான் கேட்டேன்னு வச்சுங்க, ஒரு பதில் வருமா ஃபர்ஸ்ட் யாருக்கிட்ட இருந்தாவது? வாய்ப்பே கிடையாது. ஏன்னா உங்களுக்குன்னு ஒரு லிமிட் நீங்க செட்டே பண்ணல. இப்படி ஒர்க்கஹாலிக்கா லைஃபே ஆல்கஹாலிக்கா நீங்க வந்து அன்லிமிட்டடா நீங்க ஓடிக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்புறம் அடுத்த ஜெனரேஷன் என்ன பண்ணுவாங்க? உங்களை பார்த்து அடுத்த ஜெனரேஷன் என்ன பண்ணும்? எப்ப ரிட்டையர்மெண்ட் எடுப்பாங்க? எப்ப பீஸ் ஆஃப் மைண்ட் தேடுவாங்க அவங்களுக்கு? அப்ப அப்ப கர்மா எப்படி கழியும்? நீங்க கர்மா பத்தி பேசிட்டு இருக்கிறீங்க பாஸ். முதல்ல ஆசையே தீரலையே உங்களுக்கு. ஒரு லிமிட்னு ஒண்ணு இருக்கணும்ல. நீங்க என்ன ஆடுனாலும் அந்த லிமிட் நீங்க செட் பண்ணீங்களா, அவ்வளவுதான், இதுக்கப்புறம் எனக்கு லிமிட் கிடையாது அப்படின்ற ஒரு லிமிட் நீங்க செட் பண்ணீங்களா? அப்படி இருந்தா மெச்சூரிட்டி இருக்கும், பீஸ் ஆஃப் மைண்ட் இருக்கும், நம்ம இலக்கை நம்ம அடைஞ்சிட்டு இருக்கோன்ற ஒரு கான்பிடன்ஸ் இருக்கும். உங்களை யாருக்குமே அது கிடையாது. பினான்சியலா கிடையாது, கெரியரா கிடையாது. எவ்வளவு எவ்வளவு ஓடுதோ போயிட்டே இருப்பேன், எவ்வளவு கொடுத்தாலும் வாங்கிட்டே இருப்பேன், இப்படித்தானே? அதாவது பிறக்கிறது தான் இருபத்தி ஏழு நட்சத்திரம். ஆனா இந்த கெரியரை பொறுத்த வரைக்கும், மனசுல இருக்கிற ஆசையை பொறுத்த வரைக்கும் லங்ஸ் லங்ஸ் ஹார்ட் எல்லாம் தானே. அந்த அந்த லங்ஸ் ஹார்ட்டுக்குள்ள எல்லாருக்குமே ராகு தான், அன்லிமிட்டெட். குடு குடு கொடுத்துக்கிட்டே இரு அப்படின்னா அந்த மாதிரி ஒருத்தர் கேட்டா பரவாயில்ல, ரெண்டு பேர் கேட்டா பரவாயில்ல, இருக்கிறவங்க பூரா கொடுத்துக்கிட்டே இருங்க கொடுத்துக்கிட்டே இருங்கன்னு கேட்டா அது பூதமா? சோ நம்மளுடைய லிமிட்டை ஃபர்ஸ்ட் நம்ம பிக்ஸ் பண்ணணும். அதுதான் ஃபர்ஸ்ட் நம்ம கர்மாவை முடிக்கிறதுக்கு நம்ம எடுக்கக்கூடிய முதல் ஸ்டெப். அந்த ஒரு லிமிட், அந்த ஒரு பவுண்டரி. ஆமா, இது வரைக்கும் என்னோட பயணம், இது வரைக்கும் என்னோட இலக்கு, இதை முடிச்சிட்டேன்னா நான் வெளியில வந்துருவேன். அந்த ஒரு வியூ வேணும். அந்த ஒரு வியூ எனக்கு இருக்கு, சிலருக்கு இருக்கு, ஆனா எல்லாருக்கும் அது இல்லை. அது இல்லாததுனாலதான் இலக்கெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கீங்க, என்ன பண்றோம்னு தெரியல, ஹைப்பர் ஆகுது, ரொம்ப டென்ஷன் ஆகுது, ஸ்ட்ரெஸ் ஆகுது. ஏன்னா எங்க போறீங்கன்னு உங்களுக்கே தெரியல. ஸ்ட்ரெஸ் ஆகும்போது சும்மா இருப்போமா? கண்ட கண்ட பே கண்டவோட புடிச்சிட்டு கண்ட ஏறி ஏறுவோம் அப்ப பின்ன கர்மா வராம என்ன பண்ணுவோம்? அவ்வளவே தான், அவ்வளவுதான் விஷயம். நீங்க எந்த நட்சத்திரத்துல வேணாலும் பிறந்துருங்க, உங்களுக்கு என்ன கர்ம பதிவு வேணாலும் இருக்கட்டும். அந்த கர்மாவுக்கு டூஸ் அண்ட் டோன்ஸ் என்னன்னு எத்தனையோ வீடியோல பேசியிருக்கேன், நம்ம சேனல்லே.
நம்ம நம்ம சேனல்லே எத்தனையோ இன்டர்வியூல பேசியிருக்கோமா இல்லையா ராகுல்? இத
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
ஒவ்வொரு சந்திர கர்மா, சூரியன் கர்மா, இவங்க எந்தெந்த விஷயத்துல கவனத்தோட இருக்கணும், எந்தெந்த விஷயத்துல வந்து இவங்க நெகட்டிவ் உள்ள போக கூடாது, எந்தெந்த விஷயத்துல பாசிட்டிவா இருக்கணும், நம்ம சேனல்லையும் பேசியிருக்கேன். இப்ப ரீசெண்டா நான் பேசுற சேனல்லையும் பேசியிருக்கேன். எத்தனையோ சேனல் நான் பேசியிருக்கேன். எட்டு கர்மாவுக்கும் பேசியிருக்கேன், டீட்டெயில்டா பேசியிருக்கேன். ஆனா என்ன என்ன விஷயம்னா எடுத்துக்கிறது இல்ல, அவ்வளவுதான். ஏன் எடுத்துக்கிறது இல்ல? உங்களுக்கு பத்த பத்துறது இல்ல. உங்களுக்கு கிடைக்கிற த தகவலுடைய வேல்யூவை நீங்க வேல்யூ பண்றது கிடையாது. இன்னும் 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 அடுத்த லெவலுக்கு போயிடுறீங்க. அப்போ அப்போ அடுத்த லெவலுக்கு போகும்போது அந்த அந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு சீப்பா தானே தெரியும்.